மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்கள் தனது தொகுதிக்குட்பட்ட தின்னப்பட்டி ஊராட்சியில் நியாய விலைக் கடையில் திடீரென ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது பொதுமக்கள் கைரேகை விழுவதில் ஏற்படும் பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். உடனடியாக சட்டமன்ற உறுப்பினர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அலைபேசியில் தொடர்பு கொண்டு நடவடிக்கை மேற்கொண்டார்.
ரேகை பூரா அழிஞ்சு போச்சு, பூரா ரேகையெல்லாம் போட மாட்டேங்கிறான்னு பூரா கம்ப்ளைண்ட்டு பூரா சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே இந்த புவனேஸ்வர் தான் சேல்ஸ்மேனு. இங்கே அவ்வளோ சீக்கிரம் தப்பாக வாங்க மாட்டாங்க. இங்கே இந்த கையை நீயே வந்து பாரு, அவங்களுக்கு வந்து என்ன பண்ணால் மீன் பிடிக்க போய் அது பிடி ரேகை பூரா அழிஞ்சு போச்சு. இதுக்கு வந்து பூரா படு கிராமம் பூரா ஆத்து வர முறை ஏழை போலைங்க. மட்டும் இந்த கார்டு மட்டும் செராக்ஸ் எடுத்து பண்ண சொல்லுங்க. கார்டு ஸ்கேன் பண்ணி உனக்கு அனுப்பிடுறேன். உன் கணக்கு எத்தனை சக்கரை போட்டோமோ எத்தனை சக்கரை போட்டோமோ என்னென்ன கார்டுக்கு போட்டோமோ அனுப்பி விட்டுறேன். நீங்கள் வந்து பிடிக்கிறது பண்ணுறது அங்கே வேலை. கார்டு எனக்கு இருக்குது, புரிஞ்சுதுங்களா? ரேகை வந்து இங்கே கிராமம் படு கிராமம், அதனால் அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. நான் அதனால் போ போடுறதுக்கு அப்ரூவல் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு போடு.